நடிகர் கமல்ஹாசனை பங்கமாக கலாய்த்து தள்ளிய ஜாம்பவான், அறிவாலயத்திலும் உலகநாயகனுக்கு இந்த நிலையா? நடிகர் kamalhasan சினிமாவில் உலகநாயகன் என்ற பெயருக்கு சொந்தக்காரராக வலம் வரும் இவர் அரசியலில் மக்கள் நீதி மய்யம் பெயரில் கட்சியை தொடங்கி மக்களவைத் தேர்தலில் திமுகவுடன் இணைந்து திமுக வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்து வந்தார். congress கட்சி வேட்பாளர் பக்கம் திரும்பி கூட பார்க்காத கமல் பின்னணியில் raghulgandhiக்கும் கமலுக்கும் சீட் பிரித்து கொடுப்பதில் ஏற்பட்ட பிரச்சனையே காரணமாக கூறப்பட்டது. அதேபோல் சமீபத்தில் திமுக சார்பாக நடைபெற்ற முப்பெரும் விழாவில் கமலுக்கு அழைப்பு கொடுத்ததும் அவர் கலந்து கொள்ளவில்லை. காரணம், சினிமாவில் பிஸியாக இருப்பதும் இந்தியா கூட்டணி ஒருவேளை வெற்றி பெற்றிருந்தால் ராஜ்யசபா மந்திரியாக சென்றிருக்கலாம் என்ற கனவு நனவாகாமல் போனதால் திமுகவுடன் கூட்டணி அமைத்தது ஒரு பலனும் இல்லை. இதன் காரணத்தால் மொத்த கனவும் கலைந்து போன வருத்தத்தில் kamalhasan இந்த அதிரடி முடிவை மேற்கொண்டார் என ஒரு பக்கம் கூறப்படுகிறது. முன்னதாக பாரத பிரதமர் narendramodi பதவியேற்பு விழாவில் நடிகர் சார்பாக rajinikanthுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அவர் கலந்து கொண்டார். பாலிவுட் நடிகர்களும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆந்திர முதல்வராக chandrababunaidu பதவியேற்றார். துணை முதல்வராக pawankalyan பொறுப்பேற்றார். அதில் நடிகர் rajinikanth, ராம்சரண் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். இதில் kamalhasan கலந்து கொள்ளவில்லை. காரணம், எதிர்க்கட்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனாலும் உலகநாயகன் என்ற முறையில் அழைப்பு விடவில்லை என சமீபத்தில் TNNews சேனலுக்கு அரசியல் விமர்சகர் jambavan arun கலந்து கொண்டு பேசினார். அவரிடம் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஏன் அழைப்பு கொடுக்கவில்லை என நெறியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்தது, கமல் தமிழகத்தில் மட்டும்தான் உலகநாயகன், உலகம் முழுவதும் இல்லை. அவரை அழைக்காதது நல்லதுதான். ஒருவேளை அவரை அழைத்திருந்தால் நிச்சயம் யாருக்கும் புரிதல் இருந்திருக்காது என பங்கமாக கலாய்த்து திமுகவில் அவருக்கான மரியாதையே கிடைக்கவில்லை என கூறியுள்ளார்.
நாயகன் உலக நாயகன் சொல்றீங்க. தமிழ்நாடை தவிர வேற எங்கேயாவது அவரை உலக நாயகன்னு சொல்றாங்களா? இல்ல இந்த உலகத்துல வேற எந்த நாட்டுல அவரை உலக நாயகன்னு சொல்றாங்க? உலகமெல்லாம் ஜேம்ஸ் பாண்ட் படம் ஓடி நிக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கும் வந்து எங்க போட்டாலும் அப்படியே ரசிகர்களோட ஆதரவை அள்ளி பெறுகின்ற ஒரு படம் அப்படின்னு சொன்னா காட்ஃபாதர். அப்பேற்பட்ட நடிகர்கள் அவங்களுக்கே உலக நாயகன்னு பட்டம் கிடையாது. நாமளே சொல்லிக்க வேண்டியதுதான் உலக நாயகன் உலக நாயகன். உள்ளூர்லயே நாயகனா பெருசா ஒண்ணும் பண்ண முடியல, படம் எல்லாம் ஊத்திக்குது. இல்ல நீங்க என்னடானா உலக நாயகன். சரி, அவரை கூப்பிட்டு இருந்தா மட்டும் இவர் உடனே போயிருக்க போறாரா? இல்ல அப்படியே போயிருந்தாலும் அவர் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, மண்டை காஞ்சி போயிருப்பாங்க அத்தனை பேர்.
அவர் என்ன பேசினாருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு. அதாவது அந்த என்டிஏ கூட்டணியை சுக்குநூறா உடைஞ்சிருக்கும், இவர் என்ன பேசினார் அப்படின்னு புரியாம. இதைத்தான் நீங்க எதிர்பார்க்கறீங்களா? பதவி ஏற்ப அன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பதவி ஏற்கிறதுக்கு பேரை கூப்பிட்டாலும் யாரும் வந்திருக்க மாட்டாங்க. இல்லைங்க அவர் சொன்னதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சுன்னு அப்படின்வாங்க. இவ்வளவு குழப்பம் எல்லாம் நடைபெறா இருந்து அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க. ஆனா இவர் பேசுறத புரிஞ்சிக்க கூடிய தகுதியுள்ள ஒரே ஒரு ஞானி யாரு அப்படின்னா நம்ம அண்ணன் ராகுல் காந்தி தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசியிருந்தாங்கல்ல, ஒரு யூடியூப்ல வீடியோ கூட போட்டாங்க, நிறைய லைக் வந்தது. இதுல வேற congress கட்சி வேற பெருசா சொல்லிக்கினாங்க, பாருங்க எங்க வீடியோக்கு எவ்வளவு லைக் வருது, BJP வீடியோக்கு எவ்வளவு லைக் வருது, அவங்கள விட எங்களுது தான் நிறைய லைக் வருது, அதனால நாங்க தான் ஆட்சிக்கு வர போறோம். இந்த கவுண்டிங் முன்னாடி சொல்லியிருந்தாங்க, இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட் எல்லாம் வந்திருந்ததுல. அப்ப நான் பார்த்தேன், நானு அதான் நினைச்சேன், ஆஹா நம்ம தமிழ்நாட்டிலேயே சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வர லைக் வியூஸ் அதெல்லாம் வந்து Congress ஓட அதிகமா இருக்குது, அப்ப அவங்கள பிரைம் மினிஸ்டர் ஆக்கிடலாமா சரத்து? இந்த மாதிரிதான் இருக்குது. விடுங்க, ஏதோ kamalhasan அவர்களை கூப்பிடாத வரைக்கும் சந்தோஷம். எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. அவர் ஏதாவது பேசியிருப்பாரு, அவரு பேசினதை புரிஞ்சுக்கின்னு அதுக்கு ஒரு கோனார் நோட்ஸ் நான் போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கலாம். அந்த சான்ஸ் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு சார்.
Okay sir. இப்போ 2026.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.